அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கம். இன்றைய திருப்புகழ் திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய குமர குருபர என்று தொடங்குகின்ற இருபத்தி நாலு வரி பாடல். அழகான பாடல், கடினமான இனிமையான சந்தம். பாடலை அப்படியே பாடிக்கொண்டு வந்தால் மூச்சு பயிற்சி மூச்சு பயிற்சி எதுவும் வேண்டாம். நமக்கு தேவையானதை அருளிச் செய்வான் அன்றாடம் முருகன். சந்தம். தனன தன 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 தனன தன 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 தனன தன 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 தான. சந்தம் மறுபடி பார்ப்போம். இனிமையான சந்தம் அல்லவா? தனன தன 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 தனன தன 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 தனன தன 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 தான. குமர குருபர குண குணதர நிசிசர குமர குருபர குண குணதர நிசிசர திமிர தினகர சரவண பவகிரி குமரி சுதபதி ரதிசுத சுரபதி குலமானும். குமர குரு பர குருதர குமர குரு பர குணதர நிசிசர திமிர தினகர சரவண பவகிரி குமர சுக சுதபதி ரதிசுத சுரபதி குலமானும்.
குமரி சுதபகி ரதி சுதப சுரபதி. இங்கே சந்தத்தை அவ்வளவு அழகாக வைத்திருக்கிறார் அருணகிரிநாதர். குமரி சுதபதி ரதி சுதசுரபதி குலமானும். ஆஹா. குமர குரு பர குணதர நிசிசர திமிர தினகர சரவண பவகிரி குமரி சுதபகிரதி சுத சுரபதி குலமானும். குறவர் சிறுமியும் அருவிய திறன் புய முருக சரணென உருகுதல் சிறிதுமில் கொடிய வினையனை அல அவலனைய சடனை கொடிய வினையனை அவனை அவலனைய சடனை அதிமோக. குற குறவர் சிறுமியும் அருவிய திரள் புய முருக சரணென உருகுதல் சிறிதுமில் கொடிய வினையனை அவலனை அசடனை அதிமோக. கமரில் விழவிடு அழகுடை அறியவர் அறிவையர் கமரில் விழவிடும் அழகுடை அரியவர் களவினொடு பொருள் அளவருள் அருளிய கலவினரலரி கலவி அலரிடை துவளுறும் வெறியனை இனிதாள. கமரில் விழவிடும் அழகுடை அரியவர் களவினொடு பொருள் அளவள அருளிய கலவி அலரிடை துவளுறும் வெளிரனை இனிதாள. கருணை அடியவரொடு கருணை அடியவர் ஒடு தொழு தொடரினை ஒரு விசை கருணை அடியர் கருணை அடிபவர் தொடருறும் இசை ஒரு விசை சுருதி புடைதரு வரும் இரு பரிபுர கமல மலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே. கமல மலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே.
கருணை அடியவரொடு அருணையில் ஒரு விசை சுருதி புடை தர வரும் இரு பரிபுர கமல மலரடிதன் கனவிலும் நனவிலும் மறவேனே. கருணை அடியவரொடு அருணையில் ஒரு ஒரு விசை கருணை அடியவரொடு அரு அருணையில் ஒரு விசை கருணை அடியவரொடு க அருணையில் ஒரு விசை சுருதி புடை தர வருமிரு பரிபுர கமல மலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே. தமர மிகுதிரை தமர மிகுதிரை எரிவளை கடல் குடல் மருகிய மருகி அலைப்பட விடநதி உமிழ்வன சமூக முககண பணபணி பதிகொடு பதினெடு வடமாக. தமர மிகுதிரை எரிவளை கடல் குடல் மருகி அலைபட விடநதி உமிழ்வன சமூக முககண பணபணி பதினெடு வடமாக. சகல உலகமும் நிலை பெற நிறுவிய கலக கிரி கனக கிரி கிரிதரி தர வெகு கரமலர் தளரவினியதொரு ஓரமுதினை ஒரு தனி கடையானின். சகல உலகமும் நிலை பெற நிறுவிய கலக கிரிதிரி தரவெகு கரமலர் தளரவினிய தளரவினியதொரு அமுதினை ஒரு தனி கடையானின். சகல உலகமும் நிலை பெற நிறுவிய கனக கிரி கிரிதரி தரவெகு கரமலர் தரளவினியதொரமுதினை ஒரு தனி கடையானின்.
நின்று கடையா நின்று அமரர் பசிகட உதவிய கிருபை முகில் அகில புவனமும் அளவிடும் அளவிடு குறியவன் அளவு நெடிய அளவிடவரியவன் மருகோனே. அமரர் பசிகெட உதவிய கிருபை முகில் அகில புவனமும் அளவிட குறியவன் அளவிடு குறியவன் அளவு நெடியவன் அளவிட அரியவன் மருகோனே. அரவு அரவு புனைதரு புனிதமும் வழிபட அரவு புனைதரு புனிதரும் வழிபட மழலை மொழி கொடு தெளிதர ஒளி திகழ் அறிவை அறிவது பொருளென அருளிய பெருமாளே. அறிவை அறிவது பொருளென அருளிய பெருமாளே. அரவு புனைதரு புனிதரும் வழிபட மழலை மொழி கொடு தெளிதர ஒளி திகழ் அறிவை அறிவது ஒரு ஒரு பொருளென அருளிய பெருமாளே. அறிவை அறிவது பொருளென அருளிய பெருமாளே. கருணை அடியவர் அடு அருணையில் ஒரு விசை கருதி புடை தர வருமிரு புரி வருமிரு பரிபுர கமல மலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே.
অনেকক্ষণ পরে আসে।
குமர குரு பர குரு குணதர நிசிசர திமிர தினகர சரவண பவகிரி குமரி சுதபதி பகிரதி சுதர சுர சுரபதி குலமானும். குமர குரு பர குண குணதர நிசிசர திமிர தினகர சரவண பவகிரி குமரி சு சுதபகிரதி சுதசுரபதி குலமானும்.
குறவர் சிறுமியும் அருவிய திரள் புய முருக சரணென உருகுதல் சிறிதுமில் கொடிய வினய கொடிய வினயனைய வலனை அசடனை அதிமோக கமரில் விழவிடு மறு அழகுடை அரியவர் களவி களவினொடு பொருள் அளவர அருளிய களவியலரிடை துவளொரும் வெளிரனை இனிதாள கருணை அடியரோடருணையில் ஒரு விசை சுருதி புடை தர வருமிரு பரிபுர கமல மலர் கனவிலும் மலர் நனவிலும் மறவேனே. கமல மலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே. தமர மிகுதிரை எரிவலை கடல் குடல் முர் மருகி அலைபட விட விட நதி உமிழ்வன கமுக முக கணபன பணிய பதினெடு வடமாக சகல உலகமும் நிலை பெற நில் நிறுவிய கனககிரி திரி தரவெகு கரமலர் தளரவினியதொரமுதினை ஒரு தனி கடையா நின்று அமரர் பசிகட உதவிய கிருபை முகில் அகில புவனமும் அளவிடும் அளவிடு குறியவன் அளவு நெடிய அளவு நெடியவன் அளவிட அரியவன் மருகோனே. அரவு புனைதரு புனிதரு புனிதரும் வழிபட அரவு புனைதரு புனிதரும் வழிபட மழலை மொழி கொடு தெளிதர ஒளி திகழ் அறிவை அறிவது பொருளென அருளிய பெருமாளே. அறிவை அறிவது பொருளென அருளிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.